சனியை பார்த்து பயப்படாதீங்க.
ம்
அவர் வந்து பயப்பட்டு நீங்க போய் ஒரு ஓரமா உட்காரக்கூடிய கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் ஒரு ஒரு வீட்லேயுமே சனி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
ம். இப்போ சமீபத்தில் வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து ஒரு பில் பாஸ் பண்ணாங்க டேக்ஸுக்காக அப்படின்னோடனே அவன் பக பக பகவன் கத்துறாங்க இல்லைங்களா? அது எதற்காக அப்படி செய்கிறாங்க? போலீஸ் வராங்க, அந்த இடத்துல ஒரு போலீஸ் நிற்கிறாங்க, பைக்கில் போகிறீங்க, நம்ம என்ன செய்வோம்?
ம். நின்றுவோம்.
ஒதுங்கி
<laughs>
எதுக்கு சைட் ட்ராக் எடுக்கிறோம்?
இல்லை, நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா ஓரமா நிக்கிறோம்ல சார்.
மேட்ரு அவ்வளோதான். அப்போ என்னென்னா அவர் வந்து உங்களுக்கு
ம்.
நீதியாக நேர்மையாக இருக்க சொல்கிறாரு, உங்களுக்கு அது பிடிக்கல.
ம்.
அப்போ டேக்ஸ் ஒழுங்காக கட்டுங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
ஒரு ப்ராப்பர் கொண்டு வந்தோம்னா பிடிக்கல. அது மாதிரி சனிங்கிறவர் வந்து நீதிமான்னு சொல்கிறாங்க ஜோசியத்தில், அது யாருக்கும் பிடிக்கல, அவ்வளோதான் மேட்ரு.
ம். ஆமா.
ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம பிடிக்காதவனை பூரா குற்றவாளியாக்குறது மாதிரி, அப்போ சனியை வந்து நீங்கள் வந்து பாவி சுப அது மாதிரி சொல்லி அவங்க வந்து குழப்பமாக பார்த்து அவர் வந்து அசுபர்னு பார்த்து அவர் வந்து ஏதோ நம்மளுக்கு தீங்கு மட்டுமே செய்வார், கெட்டது மட்டுமே செய்வார் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரெண்டு விதத்தில் புரிஞ்சுக்கணும். சுபர் அசுபர் அப்படின்னு ரெண்டு கோட்பாடு இருக்குது ஜோசியத்தில். சுபர் அசுபர் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஒளி கோட்பாடுகளில் பிரிக்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு சூரியன் வந்து பெருசாக தெரியும். சூரியன் யாருடைய ரிஃப்ளெக்டை தருது அப்படின்னா அதாவே என்ன செய்யுதுங்க, நெருப்பை உமிழுது.
ம். நெருப்பை உண்டு பண்ணுது.
அது வந்து மஞ்சள் குருமின்ற பிரிவில் வர்றதுனால அது இயற்கையாகவே வந்து எமிட் பண்ணிகிட்டே இருக்குது.
ம்.
அதனுடைய அந்த தன்மையை வெளிப்படுத்துகிறப்ப அது அதாவே வெளிப்படுத்துறதுனால யாரையும் பிரதிபலிக்காதனால அதை வந்து நம்ம என்ன பண்ண அசுபர் கேட்டகரியில் சேர்த்துடுறாங்க.
ம்.
சரிங்களா? அடுத்து சூரியனுடன் ஒரே கட்டத்தில் சேர்ந்த புதன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்ன செய்யணும்னா இப்போ சூரியன் உதிக்கிறப்பே புதன் உதிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்னா புதனுடைய வெளிச்சம் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஒன்று சூரியன் மறையிறப்பே மறைச்சுன்னா தெரியாது.
ம்.
ஒருவேளை சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு புதன் மறையுதுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு என்ன வரும் தெரியும்.
தெரியும்.
அப்போ சூரியனுடன் சேராத புதன் வந்து சுபர், சூரியனுடன் சேர்ந்த புதன் வந்து அசுபர்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ சூரியனுடன் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தா அந்த புதனை நம்மளால பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
அதான் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றது காரணம்.
ஆமா.